மதிப்பிற்குரிய விருச்சிகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 டிசம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஓப்பனிங்கே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் மிக மிக அற்புதமான நல்ல சுப பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் தொடங்குகிறது. குருவும் சூரியனும் நேருக்கு நேர் பார்ப்பது மிக மிக சிறப்பான அற்புதமான நல்ல யோக பலனை. பொதுவாகவே உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனபாக்கு குடும்பகாரகன் என்று சொல்லக்கூடியவர் யாரு? குரு பகவான். பூர்வ புண்ணியாதிபதி யாரு? குரு பகவான். அதிர்ஷ்டஸ்தானத்துடைய அதிபதி குரு பகவான். இவர் எங்க இருக்கிறாரு? ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக அற்புதமான சிறப்பு. இது இந்த மாசத்துல தொடக்கத்துல மிக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் உங்களுக்கு செயல்படுவார். அதே மாதிரி உங்கள் ராசியில் சூரியன் எதையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பில் புதனும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ இங்கே ஒரு நுண்ணறிவு திறன் அப்படிங்கிற சிறப்பாக செயல்படும். கடந்த மாதங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படின்னா நாளைக்கு செஞ்சுக்கலாம், இப்போ செஞ்சுக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து கிடப்பில் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை அப்படி கிடப்பில் நீங்கள் போட மாட்டீங்க. எதையுமே எடுத்து தைரியமாக தன்னம்பிக்கையோட நம்மளால் முடியும், முடிச்சிருவோம், இந்த வேலையை முடிச்சிருவோம், இந்த காரியத்தை முடிச்சிருவோம், இதை கிடப்பில் போட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆழமாக இறங்கி செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருப்பீங்க. இந்த ஒரு காரணத்தினால நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் அந்த துறையில் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடை தாமதங்கள் இருந்தால் அது விலகும். அப்போ மனம் அப்படிங்கிறது தெளிவாக சந்தோஷமாக இருக்க போகுது. மனதளவில் இருந்த ஒரு விரக்தி மனப்பான்மை, ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் மாறிடும். புரியுதுங்களா? அப்போ இந்த டிசம்பர் மாதம் ஓப்பனிங்கே உங்களுக்கு இவ்வளவு ஒரு அற்புதமான நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அதே மாதிரி குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அந்த லாபஸ்தானத்தில் கேது பகவான் அற்புதமான எப்போதுமே எதை பார்த்தாலும் ஒரு லாப நோக்கோடே பார்க்கிறது. எத்தனை காலத்துக்கு நம்ம நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும்? எத்தனை காலங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எத்தனை காலங்களுக்கு நாம் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்க முடியும்? நமக்குன்னு ஒன்று வேணும் இல்லையா? நாம் இப்படி தான் இருக்கணும், நமக்கு ஒரு எண்ணம் தோணாதா? அந்த தோணுதல். இப்போ நீங்கள் ஒரு பேச்சு பேசினாலும் அதில் ஒரு ஆதாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த மாதம் அப்படி தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. இது எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் எதையுமே விட்டு கொடுக்க முடியாது. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்ம கெட்டதான் மிச்சம். இனிமேல் அப்படி விட்டு கொடுத்து போக முடியுமா? விட்டு கொடுக்க முடியாது. இது என்ன ஒரு பிரச்சனை விருச்சிகராசி நண்பர்கள், உங்களை பொறுத்த மட்டும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துட்றீங்க. ஒரு ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டால் அதை நிவர்த்தி பண்ணி விட்டுருவீங்க அடுத்தவங்களுக்கு. எதையுமே இல்லைன்னு மறுக்கிறது கிடையாது. அந்த முடியும் முடியும்னு சொல்லி செஞ்சு அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குறனால உங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் என்ன, விருச்சிகராசிக்காரங்களும் இந்த இடத்துல இப்படி பயன்படுத்த நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களை பொறுத்த மட்டும் அது உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் அதை நீங்கள் ஒரு பெருசாக நினச்சிக்க மாட்டீங்க. அப்போ இந்த விட்டு கொடுத்தல், தாராள மனப்பான்மை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஆகுது? உங்களை பொறுத்த மட்டும் நல்லது தான். ஆனால் மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க? அதை சுயநலமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் உங்களை சுயநலமாக தான் பயன்படுத்திக்கிறாங்க, பொதுநலத்துக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் பொதுநலம்.
ஆக இந்த பொதுநலம் அப்படிங்கிறது விருச்சிகராசிக்காரங்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான நல்ல மனசை தவிர வேறொன்றும் கிடையாது. நீங்கள் நினைத்தால் எல்லா பேர்த்தையும் வாழ வைக்கலாம். அப்படி தான் வாழ வச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்களால் பேரும் புகழ் மற்றவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற பேரும் புகழை நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? அதை ஒரு பொருட்டாக நினச்சிக்கிற மாட்டேன், ஒரு பெருசாக நினச்சிக்கிட்டு தற்பெருமை அப்படிங்கிறது உங்ககிட்ட கிடையாது. அந்த தற்பெருமை இல்லாத நல்ல மனம், நல்ல குணம் அப்படிங்கிறது விருச்சிகராசிக்காரங்களுடைய இயல்பான குணம். இதைத்தான் மற்றவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் விருச்சிகராசிக்காரர்கள் மற்றவர்களால் கைவிடப்படுறோம். ஆக எந்த அளவுக்கு உங்களை மற்றவர்கள் பயன்படுத்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பயன்படுத்திட்டு கடைசியில் அவங்க தேவைகள் முடிஞ்ச உடனே நாமளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல நாம் என்ன நினைப்போம்? ரைட், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நம்மளால் மற்றவங்க நல்லா இருக்காங்களா, நல்லா இருந்துட்டு போட்டோம், நல்லா தானே இருக்காங்க, கெட்டு போல இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெருந்தன்மை தாராள குணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்குது. இதனால தான் முக்கால்வாசி விருச்சிகராசி நண்பர்களுக்கு இறை பக்தி, இறை குணம் அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். அந்த இறை குணம் அப்படிங்கிறது இதுதான். அதே மாதிரி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மாசத்துல உங்களுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை எப்படி இருக்கும்? இனிமேல் நம்ம எதையும் விட்டு கொடுக்க முடியாதியா, நான் இப்படி தான் இருப்பேன், உனக்கு எப்படி செய்யுமோ அப்படி பாரு, எது வந்தாலும் நல்ல எண்ணத்தோட என்கிட்ட பழகு, நல்ல எண்ணத்தோட வா போ, இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அப்படி தான் இருக்க போறீங்க. புரியுங்களா சாமி? அதே மாதிரி அப்போது லாப நோக்கோடு நம்ம செயல்பட போகிறோம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக வீடு, மண்மனை, சொத்துக்கள், வாகன அமைப்புகள் இந்த மாதிரிலாம் ஒரு எதிர்பார்ப்பில் நீங்கள் இருந்திருப்பீங்களா? அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் இருக்கிறத வச்சு கரெக்டாக உப்பேற்றிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். அதிகமான ஆசை பாசங்கள் நமக்கு தேவையில்லை. தேவையில்லாத முதலீடு பண்ணுறது, தேவையில்லாமல் ஒரு பொருளை வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் நீங்கள் நிறுத்தி வச்சுருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிக்கன நடவடிக்கை. புரியுதுங்களா? அப்போ அதை செய்யணும், இதை செய்யணும், ஆடம்பரமாக அப்படி அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த மாசத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் சிக்கனமாக இருந்து விட்டால் உங்களுக்கு சிறப்பான பலனே நடக்கும். புரியுதுங்களா? அப்போ எதுலையுமே நம்ம ஆசைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அதே மாதிரி இந்த மாசத்துல கடந்த மாசங்கள் அப்படிங்கிறது கூட ஒரு உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது தாய்க்கு வந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் அப்படிங்கிறது வராது. அப்போ உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது நமக்கு குறைவு. அதுவும் இந்த மாசத்துல சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் செவ்வாய் அப்படிங்கிறது நீச்ச நிலையில் இருக்கின்ற பொழுது இங்கே என்ன நடக்கும்? அதாவது விருச்சிகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஒரு பிஸ்னஸில் வந்து நீங்கள் ஆழமாக இறங்கி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. கொஞ்சம் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்துக்கங்க. அப்போது இருக்கிற முதலில் என்ன பண்ணுனீங்களோ அதை வச்சே கரெக்டாக அந்த மாதத்தை நகர்த்தி கொண்டு போயிருங்க. அப்போ அனாவசியமாக நம்ம வந்து ஆசைப்பட்டு தொழில் அபிவிருத்தி பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி நாம் முதலீடு பண்ணுறது மிக மிக தவறு. அப்போ எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க, இருக்கிறத கரெக்டாக கொண்டு போயிருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உறவுகள் அப்படிங்கிறது உங்ககிட்ட நெருங்கி பழகுவாங்க. அந்த உறவுகள் நெருங்கி பழகுனாலும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்காது. அந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்காது. ஆனால் உறவுகள் உங்ககிட்ட ஆதாயத்தை எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்களே ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க. அந்த சிரமத்தில் அவங்களுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிறது இந்த மாதத்தை கொடுக்காதீங்க.
ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சிரமத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, உதவி செஞ்சிருவீங்க. ஆனால் இந்த மாதத்தில் அப்படி செஞ்சீங்கன்னா நிறைய பொருள் இழப்பு அப்படிங்கிறது வரும். அப்போ தனக்கு வச்சுட்டு தானம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவ மாணவியர்கள் வந்து கல்வியில் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. ரொம்ப ஆழமாக சிந்திச்சு உன்னிப்பாக கவனித்து படிங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு நல்ல இலக்கை, நல்ல மார்க்கை வந்து நீங்கள் வாங்க முடியும். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்து அதில் வெற்றி பெற முடியும். அதனால் கொஞ்சம் அசால்ட்டான எண்ணத்தை நீங்கள் விட்டுருங்க. விளையாட்டுத்தனமான ஒரு புத்திகள் செயல்பாடுகள் அப்படி இந்த நேரத்தில் அதிகமாக வைக்காதீங்க. கல்வியில் மிக மிக கவனம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிரேக் அடிக்கும் அப்படின்னு கேட்டால் அவர் பொருளாதார ரீதியாக கிடையாது, மனதில் வந்து சின்ன சின்ன அப்பப்போ ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளை கல்வியில் அதிகமாக சிந்திக்க விடாத ஒரு சூழ்நிலையிலெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம அந்த தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிறதான். அப்போ மனக்குழப்பங்களை எடுத்து விட்டு அந்த கல்வியில் அதிகமாக கவனம் செலுத்தினால் உயர்கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. விருச்சிகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் குலதெய்வ வழிபாடு இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவங்கவுங்க ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ முருகன் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம் நிறைய பேருக்கு இருக்கும். சிவபெருமான் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வமாக நிறைய பேர் வணங்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சிவன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சிவன் கோயிலுக்கு தான் அடிக்கடி போவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக உங்களுக்கு மனது போல் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை கரெக்டாக செய்யுங்க, அது உங்களுக்கு சுப பலன். அதே மாதிரி முருகப்பெருமான் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், முருகனைத்தான் நான் வணங்கி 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 வழிபடுவேன், அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இருக்கவங்க கண்டிப்பாக முருகப்பெருமானை வந்து நீங்கள் வணங்கி வழிபடுங்க, அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். என்னதாக இருந்தாலும் கண்டிப்பாக குலதெய்வத்தை மறந்து விடாதீர்கள். குலதெய்வ வழிபாடு அவசியம் வேண்டும். அதுக்கப்புறம் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்தில் விழுகின்ற பொழுது இங்கே சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நம்மளுடைய இடமாற்றங்கள், பொருள் மாற்றங்கள் அப்படிங்கிறதால நம்ம நிறைய அலைச்சல் திருச்சல் கொடுத்துருவார். கொஞ்சம் ஆசைப்பட்டு அலைய வைக்கிறது, ஒரு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருப்பார். ஏன்னா ஒரு விரையாதிபதி அது 3ல் இருக்கிற போது தைரிய வீரிய பராக்கிரம செயல்களெல்லாம் செய்கின்ற பொழுது கவனம் அப்படிங்கிறது அவசியம் தேவை. புரியுதுங்களா? 7ஆம் அதிபதி 3இல் அப்படிங்கிற போது ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும். ஒரு சில பேருக்கு கணவன் மனைவி சப்போர்ட் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அதே மாதிரி அந்த சப்போர்ட்டிங்கில் கொஞ்சம் தேவையில்லாமல் மன உளைச்சல் அந்த மாதிரியெல்லாம் வராமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வந்தாலும் அதை நம்ம தவிர்த்துக்கிட்டு போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உறவுகள் அப்படிங்கிறது வலுப்பெற வேண்டும் அப்படிங்கிறது. மற்றபடி வந்து தாம்பத்தியம், இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. நீண்ட நாட்களாக தடை தாமதப்பட்டு வந்த அந்த திருமண பாக்கியங்கள் அப்படிங்கிறது கைகூடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ திருமண பந்தத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான வரன் அமைந்து அந்த வரனை பேசி முடிக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. அப்போது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இப்போது இந்த குரு பெயர்ச்சியாகி அடுத்து அவருக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தில் போவதற்கு முன்பாகவே திருமண பாக்கியங்கள் எல்லாம் கைகூடி வந்துவிடும். சரிங்களா? அப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். ஆனாலும் அவர்களிடத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய நண்பர்களிடத்தை நம்ம கொஞ்சம் பார்த்து பழகிக்கணும் அப்படிங்கிறதான். மனம் விட்டு பேசுகிறோன்னு சொல்லி உள்ளதெல்லாம் உளறி கொட்டக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய ரகசியங்களை நீங்கள் பரிமாறிக்கிறாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ரகசியம் ஏற்கனவே நீங்கள் ரகசியவான்கள், உங்ககிட்ட இருந்த ஒரு விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. ஆனால் இந்த மாதத்தை கொஞ்சம் தாராளமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்துடும். அதனால் போட்டு வாங்குவாங்க. சில விஷயங்களை போட்டு வாங்குவாங்க. போட்டு வாங்கி அதை கொண்டு போய் வேறு மாதிரி கோர்த்து விட்டுருவாங்க அடுத்தவங்கள்ட்ட. அதனால் உங்களுடைய ரகசியங்களை வெளிக்காட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அரசாங்க துறைகள் மூலமாக இருக்கக்கூடியவர்கள், அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் மேல் அதிகாரிகளை வந்து கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் போகணும். கொஞ்சம் டார்ச்சர் அதிகமாக தான் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் இருக்கும். பொதுவாகவே தனியார் துறையில் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் இந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவனை கொஞ்சம் சமாளித்து தான் நீங்கள் போகணும். ரொம்ப வந்து கெடுபடியான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, இந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலையை விட்டு போகிறதோ மாற்றி அமைக்கிறதோ இந்த மாதிரிலாம் நீங்கள் தயவுசெய்து நினைச்சிடாதீங்க. இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் ஒரு பிடிப்புத்தன்மையோடு இருங்க. அப்போது அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லிக்கணும் அப்படின்னு கேட்டால், எதையுமே பொறுமையோட நிதானத்தோட கவனமாக கையாண்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்போது அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி எந்த வேலையும் நாம் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஆக ஒவ்வொரு மாதமும் கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது கொடுக்க வேண்டிய பலாபலனை கொடுத்துட்டு இருக்கும். சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொன்னால் சுய ஜாதகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பலாபலனை வேறு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது ஜென்ம ஜாதகங்கள் எப்படி இருக்கும், நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் உங்களுக்கு யோகத்தை தரவில்லை என்றால் இந்த சொல்லக்கூடிய பலன் அதில் சேம் ஆகாது. சில பேர் ராசி பலன் ஆக ஓகோன்னு சொல்கிறீங்க, அப்படி நடக்கும் இப்படி நடக்குன்றீங்க, கடைசியில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்டில் வருவீங்க. ஏன்னா நாம் கொஞ்சம் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி கிரகிச்சு பேசுகிற அளவுக்கு கொஞ்சம் சில பேருக்கு மைண்டு அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இதே தான் ஒரே விஷயத்தை தான் குதிரை கடிவாளப்பட்ட மாதிரி ஒரே விஷயத்தை தான் உற்று நோக்கிட்டே இருக்குங்க. பல விஷயங்கள் இருக்குதுங்க. ஏன் எதுக்கு நடக்கலை அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்து நம்ம சுயஜாதகம் கொஞ்சம் பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னால் சுயஜாதகத்தை பார்க்குறதுக்கு நீ எதுக்கு ராசி பலன் போடுற அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம்னா அதுக்கு நிறைய விஷயங்களை பேசி தான் அந்த காரியத்தில் போய் இறங்க முடியும். உடனே ஒரு வரன் பார்க்குறோம், கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறோன்னு சொன்னால் இந்த வீட்டில் பொண்ணு இருக்குன்னா போனோடனே மணமகன் ஓடி போய் தாலி கட்டிட முடியுமா? போனோடனே அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட முடியுமா? இல்லை அவங்க தான் இவர் தான் கணவன் ஓடி வந்துடுவாரா? அது யார் யாரெல்லாம் வச்சு விசாரித்து எடுத்து பேசி முடித்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி அப்புறம் அக்கம் பக்கத்தை விசாரித்து எடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்கு போகிறோம். அந்த வீட்டில் போய் அந்த பொண்ணை வந்து பார்த்து பேசி எடுத்து இந்த மாதிரிங்க வரன் இன்ன வேலை பார்க்குறாரு, இன்ன வருமானத்தில் இருக்கா, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் பத்திரிக்கை அடித்து கல்யாணத்தை வைக்கிறோம். இதுதான் இதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பொதுவாக நிறைய விஷயத்தை பேசி தான் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை சொன்னாலும் சில பேர் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா? அதனால் ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கிற பலன் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தை கொஞ்சம் பொருத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டு ஷேமாய் வந்தால் இந்த மாதத்தில் கொஞ்சம் நமக்கு பெட்டரான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் நம்ம கொடுக்கக்கூடிய ராசி பலன்கள். புரியுதுங்களா? ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள், நெருக்கடிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த ராசியில் வந்து சூரியன் வருகின்ற பொழுது எதையுமே போல்டாக பேசிடுவீங்க. அப்போ வார்த்தைகள் கொஞ்சம் சூடாக வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துல சூரியன் வருகின்ற போது இன்னும் நம்ம பேச வேண்டியதாயிரும். இதனால என்ன பண்ண, கடன் கொடுத்தவங்க கூட கொஞ்சம் கேட்குறதுக்கு அச்சப்பட்டுட்டு பொறுமையாக நிதானமாக கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி போனால் ஏடா கூடமாக பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதுவும் இந்த மாதத்தில் நடக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கொடுத்தவர்கள் பொறுமையாக நிதானமாக இருந்து தான் இந்த மாதத்தை உங்ககிட்ட வாங்கிக்கிடுவாங்க. அதனால் அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம பட்ட கடனை அடைக்காம விடுவோமா? அடைச்சி தான் தீர்வோம். ஆக இப்படியாக நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் நல்ல நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. இதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதத்தை கொஞ்சம் நகர்த்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதுக்கான பலபலன் நம்ம அடைவோம். சரியா நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.